Train ticket book பண்ணணுமா? ஆன்லைன்ல IRCTC ஆப்ல புக் பண்றது ஈஸியா இல்ல கவுண்டர்ல நின்று டிக்கெட் வாங்குறது ஈஸியா அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். இந்தியன் ரயில்வே மூலமா தினமும் லட்சக்கணக்கான மக்கள் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆன்லைன் டிக்கெட்டுகள் மற்றும் கவுண்டர் முன்பதிவுகள் ஆகிய ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய விலை வேறுபாடை இப்ப பார்க்கலாம். அதாவது ஆன்லைன்ல முன்பதிவு செய்யும் ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் IRCTC ஒரு கட்டணம் வசூலிக்கிறாங்க. உதாரணமா ஏசி அல்லாத வகுப்புகளுக்கு 15 ரூபாயும் ஏசி வகுப்புகளுக்கு 30 ரூபாயும் வசூலிக்கப்படுது. இதுவே டெபிட் கார்டுகள், நெட் பேங்கிங் மற்றும் UPI போன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டண முறையை பொறுத்து நுழைவாயில் கட்டணம் அல்லது வங்கியால பரிவர்த்தனை கட்டணங்கள் வசூலிக்கப்படுது. மறுபுறம் ரயில் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர்கள்ல நீங்க டிக்கெட்டை புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கூடுதல் கட்டணங்கள் வசூலிக்கப்படாது. டிக்கெட்ல அச்சிடப்பட்ட சரியான கட்டணத்தை நீங்க கொடுத்தா மட்டும் போதும். கூடுதல் செலவுகளை தவிர்க்கணும் அப்படின்றவங்களுக்கும், அப்படி இல்லைன்னா ஆன்லைன் கட்டண முறைகளை அணுக முடியாதவங்களுக்கு நீங்க இந்த வழியை ஃபாலோ பண்ணலாம். ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் முன்பதிவுக்கு இடையேயான தேர்வு பயணிகளின் தேவைகளை பொறுத்து. அதாவது ஒரு சின்ன தொகையை சேமிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கவுண்டர்ல போயிட்டு நீங்க முன்பதிவு செஞ்சுக்கலாம். இதுவே வசதியா பயணிப்பது முக்கியம் அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல முன்பதிவு பண்ணிக்கலாம். ட்ரெயின்ல புக் பண்ணி போற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.